வேளையில கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நாம் தியானிப்போமாக. கரங்களை நம்மளுடைய வேதத்தை எடுத்துக்கொள்வோம், நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நீ சர்வ வல்லமுள்ள தேவன், எங்களோடு கூட பேசுங்க, எங்களை உடைங்க, எங்களை உருவாக்குங்க. இந்த வருஷத்தின் கடைசி புதன்கிழமை நாங்கள் வந்து உங்களுடைய பாதப்படியில் உட்கார எங்களுக்கு கொடுத்த கொடுத்த பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு முறையும் நாம் ஆண்டவரை தியானிக்கும் போது நல்ல ஒரு வசனங்களோடு கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா பைபிளை எடுத்து வாசித்தாலே ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவார். ஆமேன். ஆவியானவர் நம்மளோடு கூட பேசிட்டே இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு காரியங்கள்லாம் என்னன்னாக்கா அவர் சொன்ன வாக்கு தத்தங்கள். அவர் எத்தனை முறை நம்மளுக்கு வாக்கு தத்தங்களை கொடுத்துருக்கிறாருல, நம்ம நினச்சி பாருங்களேன். அழுத நேரங்களில், கவலைப்பட்ட நேரங்களில், துக்கப்பட்ட நேரங்களில், ஆண்டவரே எனக்கு தேவையான நேரங்களில் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம கேட்டு நம்ம பைபிளை திறக்கும் போது நமக்கு ஏற்ற வார்த்தையை பேசுவார். நான் அவ்வளோ பிஸி ஷெட்யூலில் அன்றைக்கி இருபத்தஞ்சாம் தேதி இங்கே முடிச்சுட்டு போகிறேன், அங்கே முடிச்சுட்டு போகிறேன், இந்த மாதிரி ஒரு பப்ளிக் மீட்டிங்க்கு நான் என்ன ஆண்டவரே பேசணும் எனக்கு தெரியலையே, நான் நிறைய மெசேஜ் கொடுத்துருந்தாலும் அங்கே ஒரு எனக்கு ஒரு பதட்டம். ஆனால் இவங்கெல்லாம் பாட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நான் உள்ளே போயிட்டு ரூமில் போயிட்டு நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு வசனத்தை கொடுங்க ஆண்டவரே, நீங்கள் கொடுத்தா தான் நான் பேசுவேனாக்கா கரெக்டாக அந்த மத்தேயுலேருந்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க. அந்த வார்த்தை அப்படியே அப்படியே அழகாக போயிட்டு எல்லாருடைய இருதயங்களிலும் உட்கார ஆரம்பிச்சிச்சு. அநேகர் கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்க அந்த வசனத்தை கேட்டு. ஆஹ் அந்த மாதிரி வாக்கு தத்தங்கள் நம்மளுக்கு விடுதலையை உண்டாக்கும். ஆமென். அதாவது ஆண்டவர்கிட்ட பேசுகிற வார்த்தைகள் ஒண்ணுனாக்கா அவர் கொடுக்கிற வாக்கு தத்தங்கள் நம்ம நம்பும் போது, நம்ம அதை தியானிக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில் அதை ஏற்றுக்கொள்ளும் போது ரொம்ப அருமையாக அது நம்மளோடு கூட பேசும். ரொம்ப ரொம்ப அந்த வாக்கு தத்தங்களை ஆண்டவரே நீங்க தானே சொன்னீங்க, எனக்கு நீங்க தானே செய்யறேன்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட வாக்கு தத்தங்கள் எத்தனையோ வாக்கு தத்தங்கள். இந்த வேதத்தை எடுத்தாலே வாக்கு தத்தங்கள் தான். அதே மாதிரி நீங்க எபிரேயர் பதினோ பதினோராவது அதிகாரம், பன்னிரெண்டாவது அதிகாரம், இன்னும் நிறைய வசனங்களை நீங்க எடுத்து எடுத்து வாசித்தீங்கன்னாக்கா முதல் வந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் வாக்கு தத்தத்தை கொடுத்துருவார். நான் உனக்கு இதை செய்ய போறேன், நான் இதை செய்ய போறேன். அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? சிலர் மறந்துடுவோம், சிலர் கண்டுக்கவே மாட்டோம், சிலர் வந்து அதை எடுத்து டெய்லி ஜெபம் பண்ணுவோம். என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் டெய்லி ஜெபம் பண்ணுவேன். வாக்கு தத்தங்களை வைத்து நிறைய ஜெபம் பண்ணுவேன், நிறைய வாக்கு தத்தங்களை வைத்து ஜெபம் பண்ணுவேன். அதுல ஒரு பெரிய சமாதானமே இருக்கும். ஆஹ் அது எப்படின்னாக்கா ஒரு நம்மளை ஒரு தைரியப்படுத்தும். வாக்கு தத்தங்கள் நம்மளை தைரியப்படுத்தும். வாக்கு தத்தங்கள் வந்து நம்மோடு கூட பேசுகிறது மட்டும் இல்லாமல் நம்மளை தைரியப்படுத்தி நம்மளை கொண்டு போவோம். இந்த வாக்கு தத்தம் தான் இருக்குது, நம்ம ஏன் பயப்படணும்? இந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம எதுக்கு இந்த வாக்கு தத்தம் இருக்கும்போது அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, பத்து தடவை, இருபது தடவை, முப்பது தடவை, ஐம்பது தடவை, நூறு தடவை பேசிக்கிட்டே இருங்க. அந்த வாக்கு தத்தங்களை சொல்லி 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 பேசும்போது அந்த பயமே போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அந்த பயமே நமக்குள்ள இருக்காது. இல்ல, கர்த்தர் செய்வார். சுகத்தை கொடுக்கிற தேவன், அவர் நிம்மதியை கொடுக்கிற தேவன், சந்தோஷங்களை கொடுக்கிற தேவன். அதனால நான் இந்த இன்னைக்கு சாயங்காலம் கடைசி புதன்கிழமை இது, எல்லா புதன்கிழமையும் வந்து நம்ம இங்கே அட்டன் பண்ணிட்டு போகிறோம். இந்த கடைசி புதன்கிழமையில திரும்ப கர்த்தர் நமக்கு ரிமைண்ட் பண்ணுற காரியம், நான் உன்னோடு கூட பேசின வார்த்தைகளை நீ மறக்காத, நான் உன்னோடு கூட பேசின வாக்கு தத்தங்களை நீ மறக்காத. முக்கியமாக ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன், உன்னோடு கூட நான் இருந்து பெரிய காரியங்களை சொன் செய்வேன் என்று சொன்ன தேவனுடைய வாக்கு தத்தங்களை என்னைக்குமே மறக்காதீங்க. அதுக்கு ஒரு வசனம் ரொம்ப அழகா இருக்குது, நான் அடிக்கடி இதை வாசிப்பேன். எபிரேயர் ஆறாவது அதிகாரம், எபிரேயர் Hebrews, the book of Hebrews chapter six verse eleven, பதினோராவது வசனம், ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை கொள்ளுகிறவர்களை பின்பற்றுவர்களாயிருந்து. என்ன அருமையா சொல்றாரு பாருங்களேன். மூணு காரியம் ரொம்ப அழகா சொல்றாரு. என்னன்னா, அசதியா இருக்காதீங்க, வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். சோ யாரு சுதந்திரித்து கொண்டா? யார் அந்த ஆசீர்வாதங்களை வந்து சுதந்திரித்து கொண்டு அவங்க நடந்தாங்க? எடுத்துக்கொள்வோம், நம்ம ஈஸியா எடுத்துக்கொள்வோம். ஆபிரகாம் செஞ்சாரு, ஈசாக்கு செஞ்சாரு, யாக்கோபு செஞ்சாங்க, தாவீது செஞ்சாரு, தானியேல் செஞ்சாரு, எல்லாருமே செஞ்சாங்க. ஏன் நான் செய்யக்கூடாது? அந்த வாக்குத்தத்தத்தை நான் ஏன் கையை நான் கையை வச்சு ஜெபிக்க கூடாது? அந்த வாக்குத்தத்தத்தை நான் ஏன் பின்பற்றக்கூடாது? அவங்களுக்கெல்லாம் செஞ்சாரு, எனக்கு ஏன் செய்ய மாட்டாரு? அதனால கர்த்தர் இங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம எப்படி ஏத்துக்கணும்னா, அசதியா இருக்காத. நான் இன்னொரு வார்த்தையும் ஆட் பண்ணுவேன், அசால்ட்டா இருக்காத. அசா அசதியாவும் இருக்காத, அசால்ட்டாவும் இருக்காத. கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறார். அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு வாக்குத்தத்தம். இன்னும் கேட்டீங்கன்னா வார வாரம் நம்ம இங்க வந்து வாக்குத்தத்தங்களை எடுக்கிறோம். அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் அவர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நீங்கள் அசதியாயிராமல், அசதியா இருந்துட்டானாக்கா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாது. அசதினா என்ன? மறந்துடுவோம். நம்ம வேலையில, நம்ம கஷ்டங்களில நம்ம அந்த வாக்குத்தத்தங்களை மறந்துடுவோம். நம்மளுடைய சோர்வான நேரங்களில மறந்துடுவோம். அதுக்கு தான் இங்க சொல்றாரு, அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா அதுக்கு வேண்டிய ஸ்ட்ரென்த் என்னன்னா விசுவாசம். ரெண்டாவது ஸ்ட்ரென்த் என்னன்னா நீடிய பொறுமை. இந்த ரெண்டும் நமக்கு பலமா நிக்கணும். விசுவாசமும் நீடிய பொறுமையும் நம்ம நம்மளுக்கு இருக்கும் போது ஒண்ணு என்ன சொல்லுங்க, ஒன்று, நம்பர் ஒன் என்னது? விசுவாசம். ரெண்டாவது நீடிய பொறுமை. விசுவாசம், நீடிய பொறுமை. இந்த ரெண்டும் உங்க வாக்குத்தத்தத்துக்கு கூட தூக்கி உங்களை தூக்கிட்டே போகும், தூக்கிட்டே போகும் உங்களை. நீங்க கவலைப்படவே வேண்டாம். அப்படி இல்லைன்னா பெவர்லி இன்னைக்கு பர்த்டே, பெவர்லிக்கு நான் பெவர்லியை பற்றி சொல்ல விரும்புகிறேன். பெவர்லியுடைய ரூமில் போனீங்கன்னாக்கா அவங்க கட்டிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா எழுதி அண்ட் அதை அதை டெக்கரேட்லாம் பண்ணி அண்டர்லைன் பண்ணி ஒட்டி வச்சுப்பாங்க. செவுத்துல எல்லாம் சுற்றி சுற்றி அங்கங்கே வாக்கு தத்தங்களை ஒட்டி வச்சுப்பாங்க. இன்னி அவங்க ரூமில் எப்போவுமே இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா யூஎஸில் அது அந்த அவங்க ரூமில் அதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி என எனக்கு அந்த ப்ராக்டிஸ் கிடையாது. பட் எனக்கு முன்னாடி வேணால் சில வார்த்தைகளை வச்சுப்பேன். நான் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிற ஆள், நிறைய அப்படியே மெமரைஸ் பண்ணி வச்சுப்பேன். அசதியாக இராமல் உனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை குறித்து நீ அசதியாக இருக்காது. ஆமென். அது என்னைக்குன்னா நிறைவேறும். அதுக்கு தான் நீடிய பொறுமை தேவை. என்னைக்குன்னா நிறைவேறும். நம்மெல்லாம் என்ன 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 ஆகிடுவோம்னாக்கா அசதியில் நம்ம என்ன பண்ணுவோம், அசால்ட்டில் விட்டுருவோம். பரவாயில்ல, அந்த வார்த்தையை மறந்தே மறந்துடுவோம், மறந்தே மறந்துடுவோம். இல்லை, இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்கு தத்துவம் நான் இன்றைக்கும் ஜோம் பண்ணுறேன் அதை வச்சுக்கிட்டு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்கு தத்துவம் நான் இன்றைக்கும் வச்சு ஜோம் பண்ணுறேன். ஏன்னா கர்த்தர் வாக்கு தத்தமாக பேசுகிற தேவன். கர்த்தர் வந்து நேர வழியில வந்து, ஏ இங்கே வாயேன், நான் உனக்கு சொல்கிறேன் வாயேன், சர்ச்சில் வந்து உன்னை கூப்பிட்டு ஏ உனக்கு சொல்கிறேன் வாயேன், அப்படி பேசுகிற தேவனே இல்லை. வாக்கு தத்தம் கொடுப்பாரு. இன்னைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் உட்காந்துருக்கும் போது ஆண்டவரே நான் எதுக்காக வந்திருக்கிறேன், என் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க, அசதியாக இருக்காத, அசால்ட்டாக இருக்காத. ஒரு வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார்ல, கண்டிப்பாக நிறைவேற்றுவார். வருஷ கடைசி, இந்த வருஷத்துல ஆண்டவரே இன்னும் மூன்று நாட்கள் என்ன செய்ய போறீங்க வாழ்க்கையில? மூணு நாட்கள்ல நம்மளுடைய தலையெழுத்தை மாட்டுகிறவர் அவர், சூழ்நிலையே மாற்றுகிறவர். இந்த மூணு நாள் நம்ம போ முடிச்சுட்டு போறதுக்குள்ள இருபத்தி நாலுல நம்மளை எப்படி கொண்டு போவாருன்னு தெரியாது. நான் ஆண்டவர்கிட்ட அதான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே உங்க வாக்குத்தத்தம் இருக்குது ஆண்டவரே. எப்பவுமே இது ஒன்று இது ஒன்று சொல்லணும். நம்ம சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை கைவிட்டா கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், அவரை தூஷிக்க மாட்டோம், அவரை நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம். அந்த தேவனை நாங்கள் நாங்கள் வந்து அந்த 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 எங்க நாங்கள் ஆராதிக்கிற தேவனை எங்களை கைவிட்டா கூட அந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம், சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். இந்த மாதிரி வைராக்கியம் நமக்குள்ள இருக்குதுனாக்கா கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் நிச்சயமாக நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் நம்ம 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 நம்மளுக்குள்ள இல்லைனாக்கா நம்மளுக்குள்ள பூஸ்டே இருக்காது, நம்மளுக்குள்ள அப்படியே ஒரு உற்சாகமே இருக்காது. நம்ம அப்படியே சோர்வாக தான் இருப்போம், நம்ம சோர்வாக தான் பேசுவோம், சோர்வாக தான் நடப்போம், சோர்வாகவே போயிடும் நம்மளுடைய வாழ்க்கை. இடம் கொடுக்காதீங்க.
சொல்லுவாங்க, என்ன கொஞ்சம் வைட்டமின் டி எடுத்துக்கோங்க, வைட்டமின் பி எடுத்துக்கோங்க, இந்த வைட்டமினை சாப்பிடுங்க, அந்த ஐயோ நான் சொல்லுவேன் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு இதாங்க வைட்டமினு, எல்லா வைட்டமின்ஸும் இதில் இருக்குது. ஒன்று ஒன்றா நீங்கள் சாப்பிட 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 கர்த்தருக்கு எல்லாமே தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே சோர்வா சாத்தான் வந்து கீ கொடுத்து நம்மளை அப்படியே சோர்வாக்கிடுவான். நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம முழங்கால் போடும்போது ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும், ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நீர் நிறைவேற்றி கொடுங்க. இன்னைக்கு காலையில் அப்படியே எழுந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, எழுந்திரிக்க முடியாதுன்னு நினச்சேன். ஆனாலும் காலையில் எழுந்துச்சி மேரிட்ட சொன்னேன், மேரி கொஞ்சம் மாவு பிசைஞ்சு மட மடமடன்னு சப்பாத்தி செய்கிறேன், என்ன மட மடமடன்னு மீன் குழம்பு வைக்கிறேன், மட மடமடன்னு எல்லாத்தையும் எல்லா வேலையும் செஞ்சு ஓடி போயிட்டு என்ன பண்ணுறேன், உட்காந்து ஜெபி ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா இன்னைக்கு ஞானஸ்நானம் இருக்குது ஆண்டவரே, ஜெபம் பண்ணாமல் நான் ஒன்றுமே பண்ண முடியாது ஆண்டவரே, எனக்கு தெரியும் நான் எவ்வளோ டயர்டாக இருந்தால் கூட நான் வந்து உங்கள் பாதப்படியில் உட்காந்துறேன். நான் எவ்வளோ டயர்டு இருக்கு டயர்டுன்றதை என் கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் சரியாக தூங்க மாட்டேன் வேறு. ஏன்னா நிறைய ஆக்குப்பைடு எனக்கு என்னுடைய ஃபுல்லாக ப்ரோக்ராம், இவங்க ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறாங்கனாக்கா அதெல்லாம் இங்கே பயங்கர ரெக்கார்டடாக இருக்கும் எனக்கு. எல்லா ப்ரோக்ராம்ஸும் அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படியே நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் எல்லாத்தையும். அந்த மாதிரி அதனால தான் சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராமை நம்ம பார்க்குறோம் நிறைய நேரங்களில். ஏன்னா நான் ஒரு ஆள் நின்று இங்கே சொல்லலைனாக்கா இதை செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இந்த ஸ்டைலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லனாக்கா கண்டிப்பாக அது முடியாது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஆக்கியபைடாக இருப்பேன், மென்டலி டயர்டாக இருப்பேன், ஃபிசிக்கலி டயர்டு, ஆனால் ஸ்பிரிச்சுவலி டயர்டாக ஆக மாட்டேன். யோ ஸ்பிரிச்சுவலி நான் டயர்டாக விடவே மாட்டேன். என்னையே நான் பூஸ்ட் பண்ணுவேன். அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஆவிக்குரிய ஜீவியம் எனக்கு பூஸ்ட் கொடுத்தாதான். எப்படி ஏறி வந்தேன் நான் இதில் வரும்போது, லிஃப்டில் வரும்போது, வண்டியில் வரும்போது எப்படி வந்தேன், ஆனால் இங்கே எப்படி நிற்கிறேன்? அதாங்க, அதான் அந்த கர்த்தர் கொடுக்குற ஒரு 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 டேப்லெட்டு நம்மளை உற்சாகப்படுத்திடும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார், நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். ஒரு பெரிய காரியங்களை செய்கிறது. அதனால தான் நான் இன்னைக்கு சாயங்காலமா சொல்றேன், தயவு செய்து வந்தவங்க யாருமே அசதியா இருக்காதீங்க, அசதியா இருக்காதீங்க. ஆண்டவரே அவரோடு கூட பேசிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் நீங்க மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு, இந்த காரியத்துக்கு விடுதலை தர முடியும். நீங்க மட்டும்தான். நான் யாரையும் நம்பல ஆண்டவரே, நீங்க மட்டும், நீங்க மட்டும். வருஷம் முடிய போகுது ஆண்டவரே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தார், காலையில ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு, எம்டி மோகனுடைய ஜெகன், எம்டி ஜெகனுடைய மெசேஜை போட்டது கண்டிப்பாக கேளுங்க, எல்லாரும் கண்டிப்பாக கேளுங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். நான் இன்னும் கேட்கல, நான் கேட்கணும், இனிமேல் தான் கேட்கணும் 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 சொல்லிட்டே இருந்தார். தயவு செய்து நம்ம எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் நம்மளை ப்ரிப்பேர் பண்ண முடியும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆண்டவரே என்னை கூட்டு போகிறதுக்கு முன்பாக நீங்கள் என்னை உற்சாகமாக கொண்டு போங்க, உற்சாகமாக கொண்டு போங்க, உற்சாகமாக கொண்டு, அசதியாக இருக்காத. வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமை, நீடிய பொறுமையை விட்டுறவே விட்டுறாதீங்க, விட்டாதீங்க நீடிய பொறுமையை. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, பொறுமையா இருன்னு சொல்ல, நீடிய பொறுமை. ஆமென். நீடிய பொறுமை. அந்த நீடிய பொறுமை எல்லா காரியத்திலும் நமக்கு வேணும். ஆண்டவரே I will wait, I will wait, நான் வெயிட் பண்றேன் ஆண்டவரே, நான் வெயிட் பண்றேன். நீங்க செய்வீங்க, ஒரு நாள் நீங்க செய்வீங்க, விடவே விடாதீங்க. ஒரு நாள் கர்த்தர் அதை செஞ்சே ஆகுவார். ஒரு நாள் கர்த்தர் மாற்றியே ஆகுவார். ஒரு நாள் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூட பேசி ஆவாருங்க, பேசி ஆவார். சில காரியங்களை க சில நேரத்தில் ஐயோ ஆண்டவரே எனக்கு இது முடியாது ஆண்டவரே, அது எனக்கு முடியாது ஆண்டவரே, எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்குது ஆண்டவரே, எப்படிலாம் முடியும் ஆண்டவரே, என்னை ஈஸி வழியை காட்டுங்க ஆண்டவரே. அதுக்கு தான் கர்த்தர் சொல்ற நீடிய பொறுமை, நீடிய பொறுமை. அந்த நீடிய பொறுமையில நம்ம ஒரு அச்சீவர்ஸாக இருப்போம். கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். ஒரு இடத்துல எங்கே வரும் தெரியாது, எப்படி வரும் தெரியாது, அந்த அந்த அச்சீவர்ஸை நம்ம இருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை, நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை கண் காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம். ஸோ எப்படி சொல்றாரு பாருங்களேன், உங்கள் நம்பிக்கை பூரணமாகும்படி நிச்சயம் நிச்சயம் உண்டாகும்படி யாவரும் முடிவு பரியந்தம் எப்படி இருக்கணுமா? ரொம்ப ரொம்ப அட்வைஸ் பண்ற பயங்கரமான ஒரு அட்வைஸ். இந்த அட்வைஸை தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க உங்களுக்குள்ள. அதாவது ஜாக்கிரதையா இருக்கணும்ன்றாரு. அடுத்த வசனம், ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினால் தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆமென். ஸோ ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணும்போது ஆபிரகாம் எத்தனை வருஷம் காத்திருந்தானா? Almost twenty five years. முடியுமா ஆண்டவரே? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல எனக்கு வயசாயிடும் ஆண்டவர். நம்ம ஆண்டவருக்கு கதை சொல்லுவோம், ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். ஆபிரகாம் நினச்சிருப்பாரு, நான் சீக்கிரம் செத்துருவேன், எனக்கு போயிட்டு இவ்வளோ ஆண்டவர் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தைய கொடுத்தா எனக்கு என்ன வயசு? நூறு வயசுல தான். அந்த வயசுல நூறு வயசா உனக்கு இருக்கும் போது நான் குழந்தைய கொடுத்தாதான் உலகமே ஆச்சரியப்படுங்க. நான் உனக்கு முப்பது வயசுல குழந்தைய கொடுத்தேன்னா உலகம் ஆச்சரியப்படுமா? அது நேச்சுரல். ஆனால் நூறு வயசுல நான் உனக்கு குழந்தைய கொடுக்குறேன், சாராக்கு தொண்ணூறு வயசுல குழந்தைய கொடுக்குறேன், எப்படியா?
நீ நினைக்காததான் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. நீ நினைச்சதை கர்த்தர் செய்ய மாட்டார். நீ நினைக்காத, ஆனா நினைக்காததை கர்த்தர் அதிசயப்படுத்தணும்னாக்கா நான் கர்த்தரை நான் என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையாக நான் அவர் மேல முடிவு பரியந்தம் நீங்க தான், நீங்க தான். நான் அடிக்கடி நான் சொல்லுவேன் என்னுடைய பிரசங்கத்துல, என்னை என்ன நினைப்பார் கர்த்தர், என்னை எப்படி நினைச்சுப்பாருன்னா, அது ஒரு பைத்தியக்காரி, அது என்ன தான் நம்பினுக்கும். மின்னி சாரா வந்து அது என்ன தான் நான் என்னை விட்டு போவாது, அது அவர் கன்ஃபார்ம்டாக தெரியும் அவருக்கு, இது என்னை விட்டு போவாது, இது என் பின்னாடி தான் வரும், இது என்னதான் ஆனாலும், என்னதான் டிஸ்கரேஜ் ஆனாலும், என்னதான் அழுதாலும், என்னதான் நான் அதுக்கு ஒன்றுமே அதுக்கு நான் தரலன்னா கூட அது என் பின்னாடி தான் வரும். அந்த மாதிரி ஒரு விசுவாசம். ஆண்டவரை நம்ம விட மாட்டேன். கர்த்தர் என்ன நம்புறாரா? அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறை நிறைவேற்றுவதற்கு என்ன நம்புறாரா? நான் நம்பிக்கையின் பாத்திரமா இருக்கிறேனா? ஸோ ஆபிரகாம உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லல. அவர் வெயிட் பண்ணதுக்கு, அதாவது அந்த பொறுமை, நீடிய பொறுமையா வெயிட் பண்ணதுக்கும் விசுவாசத்தோடு வெயிட் பண்ணதுக்கும் அவருக்கு என்ன சொல்றாரு? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அந்த சும்மா நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அது என்ன பெருகவே பெருக பண்ணுவேன்? அது என்ன ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்? அது ஏன் ரெண்டு தடவை? அதாங்க நம்மளுடைய கடவுளுடைய ஸ்பெஷாலிட்டி. அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவருடைய ஸ்பெஷாலிட்டியை டபுள் டபுளாக தான், நிறைய நிறைய தான் கொடுப்பாரு. நிறைய கொடுத்து தான் அவர் நம்மளை ஆசீர்வதித்து உலகத்துக்கு வித்தியாசமா காட்டுகிற தேவன். அந்த தேவனை தயவு செய்து விடவே விடாதீங்க. அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இந்த வருஷ கடைசியில் ஆண்டவரே, இதுதான் ஆண்டவரே நீங்க என்னோடு கூட பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணீங்க, இந்த வருஷம் செய்யல, ஆனாலும் நான் வெயிட் பண்ணுவேன். இந்த வருஷம் செஞ்சீங்க, நான் உம்மை துதிக்கிறேன். இந்த வருஷம் செய்ய போறீங்க, நான் வெயிட் பண்றேன் ஆண்டவரே. கண்டிப்பா கர்த்தர் செய்கிற தேவன். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இதெல்லாம் நடக்காது, இது இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நான் வெயிட் பண்ண முடியாது, இதெல்லாம் நான் சகிக்க முடியாது, இதெல்லாம் முடியாதுன்னு நம்ம பிளான் பிளான் பண்ணிக்கிறோம். கர்த்தர் அந்த பிளானை ஏற்றுக்கொள்ளல. கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உன்னை வித்தியாசமா தான் வைக்கணும். ஆமென். நான் உன்னை வித்தியாசமா தான் வைக்கணும். சாமுவேல் சொல்லிட்டு இருந்தாரு அன்னைக்கு, நேத்து, இங்க ஒரு ஹால் பார்த்து இங்க இங்க வர ஜனங்களுக்கெல்லாம் மீட்டிங் நடத்தலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அந்த ஹால் உன் வீட்டுக்குள்ளதான் நடக்க போகுது. அவர் வீடு எல்லாரும் பார்த்தீங்கல்ல, அங்க ஒரு இடம் இருக்குது, அங்கதான் அந்த ஹாலில் தான் நடக்கும், அந்த ஹாலில் தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காது. கர்த்தர் செய்வார் பாரு. நம்ம ஏன் இங்கே அங்கே ஓடணும்? இருக்கிற இடத்த உபயோக தேர்ந்தெடுத்து எதுக்கு வச்சுக்கிறாரு? நான் உன்னை உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் மூலமா நிறைய பேர் ஆசீர்வதிக்க வச்சிருக்கிறார் கர்த்தர். நம்ம நினச்சிக்கிறோம், ஐயோ பா நல்லா இருக்குதுடா, ஐயோ பா நல்லா இருக்குது நல்லா இருக்குது, கர்த்தர் எனக்கு பாரு இப்படி கொடுத்துட்டாரு அப்படி கொடுத்துட்டாரு. உன்னை எதுக்கு ஆசீர்வதிக்கிறான்னு நான் பத்து பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்.
செல்ஃபிஷா இல்லை. பத்து பேருக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன்னு தெரிஞ்சிச்சுனாக்கா அவருக்கு உன்னை பெருகவே பெருக செய்வார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அதுக்காக தான் அவர் சொல்றார், நான் ஆசீர்வாதமா இருக்கிறேனா? ஆமென், ஹல்லேலூயா. நான் ஆசீர்வாதமா இருக்கிறேனா ஆண்டவரே? நான் ஆசீர்வாதமா இருக்கிறேனா? நான் ஆசீர்வாதமா கேட்டுக்கிட்டே இருங்க. ஆண்டவரே நான் ஆசீர்வாதமா இருந்தேன். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எப்படி இருந்தேன் ஆண்டவரே? நான் எத்தனை பேருக்கு நான் உம்மை பத்தி சொன்ன ஆண்டவரே? எத்தனை பேருக்கு நான் சொன்ன ஆண்டவரே? அவர் அங்க ஸ்டேஜில் போய் சொல்றாரு, நான் சும்மா அவங்க வீட்டில் பைப்பு உடஞ்சிருச்சு கிச்சனில், அதெல்லாம் பைப்பு உடஞ்சிருச்சுன்னு போனேன். அக்கா என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாங்க. பைப்பு அதை ரிப்பேர் பண்ணுறதுக்காக போனேன், என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அடுத்த நாளே நான் மாறிட்டேன். போய் சொல்கிறாரு, பைக்கில் சொல்கிறாரு, அடுத்த நாளே நான் மாறிட்டேன். திருப்பி போனேன், திருப்பி என்னை உட்கார வச்சு பேசினாங்க, ஆண்டவரை பற்றி சொன்னாங்க, நான் அவரை ஏற்றுக்கிட்டேன், குடியெல்லாம் நிறுத்திட்டேன், நான் குடியை விட்டுட்டேன், ஏழு மாதம் ஆகுது, இன்னைக்கு ஞானசானம் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கிறாரு. இந்த சாட்சியை கேட்டு ஒரு அம்மா என்கிட்ட வந்தாங்க, அம்மா என் புள்ள கூட ரொம்ப குடிக்குதும்மா, அதனால உன் வீட்டில் ஏதாவது பைப்பு கீப்பு ரிப்பேரா பைப்பு எதுனா ரிப்பேராக இருந்தா அம்மா எதனா ஒயரு கீரு போயிடுச்சுன்னா அந்த அந்த என் புள்ளைய கூப்பிடுமா, உன் வீட்டில் காலை காலை வைக்கட்டும். எப்படி இருக்குது பாருங்க, எப்படி ஒரு ஏக்கங்கள் பாருங்க. ஒரு சாட்சியினால இன்னொரு அம்மா அந்த ஏக்கப்படுறாங்க, ஏன் என் பிள்ளைக்கு நடக்கக்கூடாதா, என் பிள்ளை மட்டும் குடிக்குது? நல்லா நில்லுங்கள ஆண்டவருக்கு வைராக்கியமா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு போறீங்கன்னா ஆண்டவரே இதை கூட அதை கூட அதை கூட அதை கூட உமக்காக நிற்கிறேன், நான் வைராக்கியமா நிற்கிறேன், என் பாவத்தெல்லாம் விட்டு. உண்மையான ஆசீர்வாதம் அங்க தாங்க கிடைக்கும், அங்க தாங்க கிடைக்கும் உண்மையான ஆசீர்வாதம், வேற எங்கேருந்தும் வராது. உண்மையான ஆசீர்வாதம், நான் கர்த்தருக்காக நிற்கிறேன், நான் கர்த்தருக்காக செயல்படுறேன், நான் கர்த்தருக்காக வாழ்வேன். எந்த சூழ்நிலை வரட்டும், எப்படி வரட்டும், ஆண்டவரே உங்களுக்காக நிற்பேன், உங்களை பற்றி சொல்லுவேன். டெய்லி மேரிட்ட கேட்பேன் நான் எங்கள் வீட்டுக்கு வரும்போது, ஆண்டவரை பற்றி சொல்லு, யாருக்குன்னா ஆண்டவரை பற்றி சொல்லு, சம்பாதி, உன்னுடைய ஆசீர்வாதத்தை சம்பாதிச்சுக்கோ, சம்பாதிச்சுக்கோ உன்னுடைய ஆசீர்வாதத்தை, ஆண்டவரை பற்றி சொல்லு, யாருக்குன்னா சொல்லிட்டே இரு, சர்ச்சில் நடக்கிற அற்புதங்களை சொல்லிக்கிட்டே இரு, எல்லாருக்கும் பேசிக்கிட்டே இரு, ஆண்டவர் செய்வாருங்க, ஆண்டவர் செய்வார். ஆண்டவர்கிட்ட நான் கேட்குறேன், அதான் கேட்குறேன், ஆண்டவரே பிடிக்கலன்னா கூட என்னை கொண்டு வந்து இந்த இடத்துல இயேசு சுவாமி நிறுத்தி என்னுடைய ஆண்டவரே அநேகருக்கு உபயோகப்படுத்துறீங்களே, அது போதும் ஆண்டவரே. சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, என்னை எடுத்து உபயோகப்படுத்துங்க. அவருடைய வாக்கு தத்தங்கள் நிறைவேறணும்னாக்கா என்னை உபயோகப்படுத்துங்க, என்னை உபயோகப்படுத்துங்க, என்னை உபயோகப்படுத்துங்க, என்னை பேச வைங்க, உங்க சித்தத்தின்படி செய்ய வைங்க. அதனால உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன்.
ரெண்டு காரியம் மறந்துடாதீங்க. அந்த ஆசீர்வாதங்களை காத்துக்கொள்வதற்கு விசுவாசம், நீடிய பொறுமை உங்களை வழி நடத்திட்டே இருக்கும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. பரலோகத்தின் பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த சாயங்கால வேளையில, இந்த வருஷ கடைசியில, கடைசி புதன்கிழமையில் நாங்கள் உம்மை பற்றி பேசக்கூடிய ஆண்டவரே ஏசப்பா, ஞானத்தை கொடுத்ததுக்காக நன்றி ராஜா. விசுவாசமும் ஆண்டவரே நீடிய பொறுமையும் எங்களுக்கு இருக்குமானால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன், உமக்காக நிற்கக்கூடிய ஒரு வைராக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. எந்த இடத்தில் நாங்கள் உம்மை தூஷிக்காதபடி, எந்த இடத்துல நாங்கள் உம்மை நிந்திக்காதபடி, எந்த இடத்துல நாங்கள் உமக்கு விட்டு கொடுக்காதபடி நிற்க உதவி செய்யுங்க. இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொருத்தர் கூடயும் உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுக்காக வைராக்கியமாய் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தாங்க. பிசாசு அவர்களுடைய வாழ்க்கையை சோதிக்காதபடி காத்துக்கொள்ளுங்க. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவராய் இருந்தார். ஆமென். இந்த சாயங்கால வேளையில் ஆண்டவருக்காக நம்முடைய காணிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்வோமாக. கர்த்தர் செய்த எல்லா கிருபைகளுக்கு.